வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 4 × 1000 4000 பாடல் கொண்ட. திவ்யனா மேலான, பிரபந்தம் அப்படின்னு சொன்னால் சொல் பல வகையான பாடல்களின் தொகுப்பு. திருமால் அல்லது பெருமாள் குறித்து பாடப்பட்ட தமிழ் பக்தி பாடல்களின் தொகுப்பு. வைணவ சமயத்தின் ஆதாரம். 12 ஆழ்வார்களால் பாடப்பட்டது. காலம் அவர் வந்து கிபி 6லிருந்து 9ஆம் நூற்றாண்டு. இந்த 12 ஆழ்வார் எழுதிய தொகுத்து நாதமுனிகள். அதற்கப்புறம் வந்த ராமானுஜ நூற்றாண்டு எழுதியவர் திருவரங்கத்த முதனார். இதையும் சேர்த்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று மணவாள மாமுனி தொகுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என அழைத்தார். அதற்கு அடுத்தது பாருங்கள், இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை ஆன்ற தமிழ் மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என அழைப்பர். தமிழ், கன்னடம், தெலுங்கு பேசும் வைணவர்களால் இன்று வரை இந்த பாடல் படிக்கப்பட்டு வருகிறது. அதில் 4000த்தில் முதல் 1000 பாடல் 947, பெரிய திருவாய்மொழி 1134, பெரிய திருவாய்மொழி 1102, நான்காவது 817 பாடல் கொண்டது. அதற்கடுத்தது பாருங்கள், 12 ஆழ்வார்கள் பாடியது மொத்தம் 3892, ராமானுஜர் நூற்றாண்டு 108, மொத்தம் 4000 பாடல்கள். இந்த 108 திவ்ய தேசங்களில் இது பாடப்பட்டது. இது எல்லாம் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் என்று அழைக்கப்பட்டனர். 108இல் இந்தியாவில் 105 தலங்கள், நேபாளத்தில் 1, பூமி அல்லாத வானோலத்தில் 2, 108 சொல்லப்படுகிறது. 108இல் இந்தியாவில் தமிழ்நாட்டிலே 84, கேரளா 11, ஆந்திரா 2, உத்தரப்பிரதேசம் 4, உத்தரகாண்ட் 3, குஜராத் 1, நேபாளம் 1, வானொலி 2, கூட்டினா 108 வரும். அதே மாதிரி சோழநாடு பாண்டிய நாட்டில் பார்த்திங்கன்னா சோழநாடு திருப்பதிகள் 40, நடுநாட்டு திருப்பதிகள் 2, தென்னாடு தொண்டை நாடு 22, வடநாட்டு 11, பாண்டிய நாடு 18, மலைநாடு 13, நில உலகில் இல்லாத வானூர் கண்டத்தில் 2, மொத்தம் 108. இந்த 108 திவ்ய தேசங்கள் பேரை திருவரங்கத்தில் ஆரம்பித்து பரமபதம் வரையும் 108, திருப்பதி 7வது 5வதாக இருக்கிறது. அதுக்கடுத்து பெருமாள் பார்வையிடும் திசைகள் பாருங்கள். கிழக்கில் 79, மேற்கில் 19, வடக்கில் 3, தெற்கில் 7, 108. இந்த முதல் 1000 பாடல்கள் தொகுத்தவங்க பேர், அவங்க எழுதின பாடல் பார்க்கலாம். பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு 1லேருந்து 12, பெரியாழ்வார் திருமொழி இன்னொன்று 13 473. அதுக்கடுத்து ஆண்டாள் திருப்பாவை எழுதினாங்க. ரெண்டு பேரும் ஸ்ரீபுள்ளி பெரியாழ்வாருடைய மகள் தான் ஆண்டாள். 474 503. நாச்சியார் திருமொழி 504 646. குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி எழுதினார் 647 751, மொத்தம் ஒரு 105 பாடல்கள். திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தம் 752 870 161. தொண்டரடி பொழியாழ்வார் திருமாலை 872லேருந்து 916. திருப்பள்ளியெழுச்சி எழுதினார் 915 926, மொத்தம் 10 பாடல் அது. திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் 922 936, 10 பாடல். மதுரகவி ஆழ்வார் கண்ணீரும் நுண் சிறு தாம்புன்ற பாடல் எழுதினார் 937லேருந்து 947 வரைக்கும். அடுத்தது ரெண்டாவது 1000 பாடல் பாருங்கள். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம்னு பாடல்லாம் எழுதியிருக்கார் ஒரு தலைப்பில்.
அதே மாதிரி மூன்றாவது ஆயிரம் இவங்க பொய்கை ஆழ்வார், மூன்று முதல் ஆழ்வார்னு சொல்லுவாங்க. பொய்கை, பூதம், பேய் ஆழ்வார்னு. பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரம் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் ரெண்டாவது திருவந்தாதி 2182 2281 மாமல்லபுரத்தில் பிறந்தது. பேயாழ்வார் மயிலாப்பூர் மூன்றாம் திருவந்தாதி 2281 2381 பாடல், 100 பாடல், மூன்று பேரும் ஒவ்வொரு தலா. அடுத்தது திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதி 2381 2477, 96 பாடல்கள். அடுத்தது நம்மாழ்வார், ஒரு ஆழ்வார் திருநகரில் பிறந்தார். திருவிருத்தம் 2471 2599, திருவாசிரியம், மேலும் பெரிய திருமொழி போன்ற பாடல்லாம் எழுதியிருக்காரு. அடுத்து திருமங்கை ஆழ்வார் திரு எழு கூற்றிருக்கை 2601 பாடல், சிறிய திருமடல் எழுதியிருக்காரு, பெரிய திருமடல் எழுதியிருக்காரு 2713 2390 790 வரைக்கும். அடுத்து நம்மாழ்வார் திருவாய்மொழி, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அடுத்தது நான்காவது, அது வந்து மூணாவது ஆயிரம்னு சொல்லப்படுது. அடுத்து நான்காவது ஆயிரம் திருவரங்க மோதனார் ராமானுஜ நூற்றாண்டு 108 பாடல் எழுதினார். 12 ஆழ்வார் இருந்து மொத்தம் 3892, இது ஒரு 108, மொத்தம் 4000. இந்த முதல் மூவாழ்வார் ஆறாம் நூற்றாண்டு பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஏழாம் நூற்றாண்டு திருப்பனாழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடி. எட்டாம் நூற்றாண்டு பாருங்கள், குலசேகர், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை. ஒன்பதாம் நூற்றாண்டு நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் சுருக்கம் இது. எல்லா குரூப் எக்ஸாமும் பொருத்தமாக இருக்கும். பிடிந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you for வாட்சிங்.